நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க கம்பெனில திடீர்னு ஒரு நாள் வேலைய விட்டு தூக்கிடுறாங்க. என்ன ரீசன்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்துல நம்மள தூக்கிட்டு, அந்த இடத்துக்கு இன்னொருத்தர வேலைக்கு போடுறாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சிச்சுவேஷன யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா, நம்ம இவ்வளோ காலமா வேலை செஞ்ச கம்பெனில நம்ம இல்ல அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அதுக்கடுத்து நம்ம என்ன செய்ய போறோங்கிறது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கும். இப்படியாப்பட்ட ஒரு சம்பவம் உலகத்துல மிக முக்கியமான டெக்னாலஜி கம்பெனியான Googleல நடந்திருக்குது. இத பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். உலக வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். யூடியூப் தளத்தினூடாக நான் உங்கள் ஜனா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த கொரோனா வந்த காலப்பகுதியில எல்லாருமே லாக்டவுன்ல வீட்டுள்ளுக்கே தான் இருந்தோம். அப்படி பார்த்தா இன்டர்நெட்ல மட்டும்தான் நிறைய வேலைகள் நடந்துட்டு இருந்துச்சு. அப்படியும் இன்டர்நெட்ல இருக்கக்கூடிய இந்த கூகுள், மைக்ரோசாஃப்ட் இது போன்ற நிறுவனங்கள்ல வேலை செய்யக்கூடியவங்க கூட கோவிட்னால பாதிக்கப்பட்டு சரியா ஆஃபீஸ்க்கு போயிட்டு வேலை செய்ய முடியல. ஏன்னா நிறைய பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்ல இருந்தே தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சிச்சுவேஷன்ல அப்பையிலிருந்தே ஏஐ வந்து அந்த கம்பெனிஸ்களுக்கு உள்ளுக்கு நுழைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் திட்டம் போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. திட்டம்னு சொல்றதை விட தங்களோட வளர்ச்சியை வந்து ஏஐ அதோட இணைஞ்சு கொண்டுகிட்டு போகணும் அப்படின்னு யோசிச்சாங்க. இந்த ஒரு நிலைமைய இப்ப உலகம் முழுக்க எல்லா கம்பெனிஸுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு தான் வராங்க. அதுல கூகுள் மட்டும் விதிவிலக்கு இல்ல. இன்னைக்கு காலையில கூகுளோட சிஇஓ sundarpichai வந்து ஒரு அறிவித்தல் ஒண்ணு கொடுக்குறாரு. எங்களோட கம்பெனியில வேலை செய்யக்கூடிய பத்து பர்சன்டான மேனேஜர்ஸ், டிரெக்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மேல்நிலையில வேலை செய்யக்கூடிய ஒரு பத்து பர்சன்டேஜ் எம்ப்ளாயிஸ் வந்து வேலையை விட்டு தூக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. பத்து பர்சன்டேஜ்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேர் கூகுள்ல வேலை செய்யறாங்க. பதினேழாயிரத்தி ஐநூறு பேரை ஒரே டைம்ல கூகுள் வந்து தூக்க போகுது. தூக்கிட்டு அதுக்கு பதிலா அந்த இடத்துக்கு ஏஐன்னு சொல்லப்படுற செயற்கை நுண்ணறிவு வந்து அதிகமா பயன்படுத்த போறாங்க. இதுதான் உங்களோட திட்டமா இருக்குது. இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த கூகுள் நிறுவனத்தோட ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துட்டாங்க. தங்களுடைய அந்த கூகுள் நிறுவனத்து மூலமா கிடைக்கக்கூடிய வருமானம் போதலை அப்படின்னு சொல்லிட்டும், இன்னொன்னு எதுக்காக ஏஐ நம்ம அதிகமா கூகுள்ல பயன்படுத்தக்கூடாது, இனி வரும் காலங்கள்ல இருபத்தோராம் நூற்றாண்டுக்கு இதுக்கு பிறகு வரக்கூடிய காலங்கள்ல அதிகமா ஏஐயோட செயற்பாடுகள் தான் இருக்க போகுது, அதனால நம்ம இப்பையில இருந்தே அதிகமா பயன்படுத்துவோம் அப்படின்னு ஷேர் ஹோல்டர் டு ப்ரெஷர்னால இப்ப sundarpichai என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நாங்க எங்களுடைய நிறுவனத்துல இருந்து உயர்மட்ட நிலைமையில இருக்கக்கூடிய பணியாளர்களை பணி நீக்கம் செய்ய போறோம். உலகம் முழுக்க இப்ப ஒரே வேர்ட் தான் லேயோஸ் அப்படின்னு சொல்லப்படுற இந்த வேர்டு தான் ஸ்ப்ளிட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஏன், என்ன காரணம்? அவங்கள வந்து வேலையை விட்டு தூக்குனா தான் அந்த இடத்துக்கு இன்னொரு ஆளை போடலாம். அதாவது ஏஐ வந்து அதுக்கான அவங்களுக்கு செலவழிக்கிற காசை ஏஐக்கு செலவழிச்சு அந்த செயற்கை நுண்ணறிவு சாதனத்தோட செயற்பாடுகள் செயற்திறனை அதிகமா கூகுள் நிறுவனத்துக்கு கொடுக்க வச்சு அதனால அதை பயன்படுத்தக்கூடிய நம்மள மாதிரியான கஸ்டமர்ஸ்க்கு வந்து நல்ல ச சேவையை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா இருக்குது. இது எப்படியோ இப்போ கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி ஐநூறு பேர் வேலை இல்லாம போக போறாங்க. ஸோ இதைத்தான் வந்து கூகுள் நிறுவனம் இப்போ செஞ்சிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு கட்டத்துல ஏஐ தான் அதிகமா இதுல கூகுள்ல இருக்க போகுது அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் நான் யோசிச்சு பார்ப்போமே. ஏன்னா ஏஐ வந்துருச்சுன்னு சொன்னா உலகம் முழுக்க எல்லா செயற்பாடுகள் எல்லா இடத்துலையுமே ஏஐ தான் அதிகமா வரப்போகுது அப்படியா இருக்குமா இருந்துச்சுன்னு சொன்னா நமக்கு வந்து வேலைகள் வந்து குறைவா இருக்கும், பிரச்சனை இல்லை. அதே மாதிரி சேலரியும் இருக்காது. வேலை இல்லைன்னா சேலரி இல்லை, சேலரி இல்லைன்னா அடுத்த கட்டமா எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இருக்காது, எல்லாத்துக்குமே கஷ்டமா இருக்கும். எல்லாமே ஏஐ தான் செய்யுதுன்னா வேலைகள் வந்து லேசா இருக்கும். மனிதனோட செயற்பாடுகளை குறைச்சிட்டு ஏஐயோட செயற்பாடை அதிகமாக கொடுக்கறதுனால தொடர்ச்சியா நிறைய ரோபோஸ் வரும். அதே மாதிரி ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரோபோ அதுகள் தான் வேலை செய்ய போகுது. ஸோ நம்மளுடைய வேலைகள் வந்து இனி வரும் காலங்களில் இருக்காது அப்படிங்கிறது தான் இதண்ட தார்மீக உண்மை. இப்போ இதுக்கான அடித்தளத்தை கூகுள் வந்து போட்டாங்க. ஸோ இனி வரும் காலங்களில் அடுத்தடுத்து எல்லா கம்பெனிஸுமே அதிகமாக பயன்படுத்த போறாங்கன்னு மட்டும் விளங்க போகுது. இன்னைக்கு மாதிரி இன்னைக்கு பதினேழாயிரத்தி ஐநூறு பேர் வேலை இல்லாம போன மாதிரி ஒவ்வொரு கம்பெனிஸ்லயும் அடுத்தடுத்து நிறைய பேர் வேலை இல்லாம போக போறாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து மைக்ரோசாஃப்ட்டும் இதே வேலை தான் செஞ்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கால பகுதியில. கோவிட் டைம்ல வந்து கம்பெனிஸ் எல்லாமே அந்த லாக்டவுன்ல வந்து நல்லா இயங்கலை. அதனால தான் அந்த நம்மளுடைய ஷேர் ஹோல்டர்ஸ் ஒவ்வொரு கம்பெனியோட ஷேர் ஹோல்டர்ஸும் வந்து ப்ரெஷர் கொடுக்க தொடங்கிட்டாங்க, ஏஐ வந்து அதிகமாக பயன்படுத்துவோம். ஸோ இந்த மாதிரி லாக்டவுன் அது ஏதாவது பிரச்சனைகள் யுத்தம்லாம் வந்தால் கூட நம்மளுடைய வருமானம் வந்துக்கிட்டே தானே இருக்கும் அப்படிங்கிறது தான் அவங்கள்ட்ட டார்கெட்டாக இருக்குது. ஸோ இப்போ கூகுளில் ஏஐயை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாதிரியே எல்லா கம்பெனிஸுமே இனி வரும் காலங்களில் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண தான் போகிறாங்க. ஸோ இதனால நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் போக போகுது. அடுத்தடுத்து பார்ப்போம். ஏஐ நம்ம வந்து அதை இயக்குறதுக்கும் மனிதர்கள்ட்ட உதவி தேவைப்படும் தானே. சில நேரத்துல இப்ப கடைசியில சுந்தர் பிச்சையும் ஏஐ மட்டும்தான் அந்த கம்பெனில இருப்பாங்க போல. அப்படியாப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் கூட வந்துடலாம். ஏன்னா ஏஐ விட்டு செயற்பாடுகளை வந்து அதிகமா நாங்க பயன்படுத்தணும் அப்படிங்கிறத டார்கெட் பண்ணிக்கிட்டு தான் இப்ப எல்லா கம்பெனிஸுமே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மெட்டாவும் கூட இப்போ அடுத்தடுத்த காலங்களில் வந்து நிறைய ஏஐயோட செயற்பாடுகள், அதாவது செயற்கை நுண்ணறிவு சாதனங்களை வந்து நிறைய பயன்படுத்த போகிறோம். அந்த டெக்னாலஜி வந்து அதிகமாக நாங்கள் எங்களுடைய கம்பெனியில் வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அறிவித்தல் கொடுத்துருந்தாங்க. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தகவலை தான் இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிட்டு மீண்டும் இன்னும் ஒரு தகவல் பதிவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜனா.